இப்போ வந்து பார்க்குறீங்க பாருங்க, இது என்ன என்ன சந்தைன்னு கேட்டிங்கன்னா குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தை. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க கூட்டம். அடுத்த வாரம் பொங்கல், அதனால வந்து சரியான கூட்டம். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பொங்கல் டைமில். எவ்வளோ ஆயிடுச்சுன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? ஒம்பது ரூபா. பொட்டை குட்டை கிடாவா? கிடாதான். ஒம்பது ரூபா, ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி. ஸோ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. உள்ளே போனால் வெளியே வருவோமான்னு இருக்குது, அந்த அளவுக்கு கூட்டம். சும்மா உள்ளே போகவும் முடியாது, வரவும் முடியாது. சும்மா கூட்டம் அப்படியே அள்ளுது. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வந்து பெரிய சந்தை, சரியான சந்தை, சரியான வந்து மாட்டு சந்தையாக இருக்கட்டும், ஆட்டு சந்தையாக இருக்கட்டும், கோழி சந்தையாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து சேரும் இந்த சந்தையில். எல்லாம் வந்து வாங்கிட்டு வெளியே வரக்கூடிய இடம் இதுங்கெல்லாம். உள்ளே போனால் விலை கேட்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ வீடியோஸ் தான் எடுத்துருந்தோம், எடுக்கலான்னு பார்த்தோம். ஏன்னா வந்து இவ்வளோ கூட்டத்தில் நம்ம வந்து உள்ளே போயிட்டு வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் லைவ் போடலான்ட்டு லைவே வந்து போட்டோம். நான் இது உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. அதெல்லாம் உள்ளே போயிட்டு வீடியோஸும் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. அப்படியே முடிஞ்சால் அப்படியே ரேட்டுங்கெல்லாம் கேட்போம். சிங்கால் ஆடு எவ்வளோ ஆச்சியா? ஆ எவ்வளோ ஆச்சு? இது இது ஜோடி இருபத்தி நாலா? ஆ ரெண்டு கருப்பம் ஜோடி. இது இருபத்தி மூணா? சரி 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 இருபத்தி மூணு இது ஜோடி. இந்த கருப்பு இந்த கருப்பு இருபத்தி நாலு ஜோடி. அவ்வளோதான். பதினொன்று பதினொன்றரை பன்னெண்டு. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து எடுத்துருக்காங்க ஒவ்வொன்றும்.
பஞ்சாயத்துல இறங்குனா சரி.
பதினோராயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் பொங்கல்ன்றதுனால. இதெல்லாம் எப்படி எடுத்திருக்காங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சு?
அது பதினெட்டாயிரம்ண்ணா.
பதினெட்டா? நீங்கள் இப்படி சொல்லிட்டு பதினெட்டாயிரம் கொடுத்து வந்து எடுத்திருக்காரு தலைவர். இது அவர் யார் ஏமாந்தாரா இல்லை ஆட்டுக்காரு லாபம் எடுத்தாரா தெரியல. அவ்வளோலாம் போயிருக்காது. ஏதோ ஒரு சில பேர் அப்படியே சொல்லிட்டு போவாங்க. நல்லா பெரிய கடை.
எவ்வளோ ஆச்சுன்னா பத்தொம்பது. ஸோ கிடாவே பத்தொம்போது. ஸோ ஒரு சில பேர் கரெக்டாக ரேட் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் எல்லாம் வந்து ஏதோ ஏனத்தானோ சொல்லிட்டு போவாங்க. அவ்வளோதான். ஒரு அளவு கிடா கொஞ்சம் நல்லா பெரிய கிடா எடுத்தீங்களா உங்களுக்கு வந்து பதினெட்டு இருபதுக்கு வந்து போதுங்க. பெரிய பெரிய கிடாவை ரெண்டு எடுத்துருக்காங்களாட்டுங்க.
எனக்கு அப்படி இல்லைடா, அந்த வியாபாரிக்காரர்கிட்ட நான் கேட்டு வாங்கிக்கிறேன்.
வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ வாங்கிச்சுப்பா.
எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
ரெண்டு வந்து பதினேழரை பதினேழரை முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுரை.
முப்பத்தஞ்சு ரூபா. முப்பத்தி அஞ்சு ரூபா. நல்லா ரெண்டு பேர் கிடாவும் பெரிய பெரிய கிடாவாக இருக்குது. பொங்கல் சந்தை ஓரளவுக்கு நல்லா விறுவிறுப்பாக போகுதுங்க. இதெல்லாம் வந்து இந்த சந்தையில வந்து இன்றைக்கே வந்து வாங்கிடுவாங்க மேக்ஸிமம். இந்த சைடு சுத்த வட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே. எல்லாம் அதெல்லாம் பெரிய ஆடு எல்லாம் வந்து எடுத்துட்டாங்களாட்டுங்குது. எவ்வளோ ஆச்சுன்னா
ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான்.
பதினாறு பதினாறாயிரத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆடு தான், ஆனால் பதினாறாயிரம். ஸோ இந்த ஒரு வாரம் தான் இப்படி இருக்க மேலே. அதுக்கப்புறமெல்லாம் உங்களுக்கு வந்து நார்மலாக அந்த மாதிரி ஆடுங்களும் உங்களுக்கு வந்து பத்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளே வாங்கிடலாம். நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடும்போது சொல்லியிருந்தோம் நிறைய வீடியோஸில்.
ரொம்ப ரஷ்.
இன்னைக்கு உள்ளே போயிட்டு வர முடியாது. ஸோ உள்ளே போகல, நம்ம உள்ளே போனாலும் ரேட்டு கேட்க முடியாது. அதனால உள்ளே போகல. சும்மா தலைங்க மட்டும் தான் தெரியுது, ஆடுங்களே தெரிய மாட்டுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியே நின்னே நம்ம ரேட்டு கேட்டுப்போம். வாங்கிட்டு போகிறவங்க கேட்டாலே நமக்கு வந்து கரெக்டான ரேட்டு தெரிஞ்சிடும். உள்ளே போயிட்டு சும்மா வேஸ்ட்டு. எவ்வளோ ஆச்சுன்னா
பதினொன்றுண்ணா.
பதினொன்று. எப்படி அதிகமாக இந்த வாரம்?
என்னவோ தெரியல, அதிகமாக கம்மியாக.
பதினொன்றுக்கு எடுத்துருக்கீங்க. விலை அதிகம் தான் பதினொன்று. ஏன்னா இந்த பொங்கல் சீசன் அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் சின்ன ஆடு, இதெல்லாம் எப்படி எடுத்திருக்காங்கன்னு கேட்டுக்கோங்க.
ஏத்துறது லோடு ஏத்துனுக்கிறான்.
எவ்வளோ ஆச்சுன்னா எட்டு ஐநூறா? எட்டாயிரத்தி ஐநூறு. சரி, இது ஒன்று தான் ரேட்டு கம்மியாக இருக்குது. அது எல்லாம் எப்படி போகிறாங்க மட்டும் பாருங்க, பிடிச்சிட்டு ஒவ்வொன்றும். எவ்வளோ ஆச்சுன்னா இது பதினொன்று. ஸோ அந்த சருக்கள் இருக்கு. வர வரங்க ப்ரோ வரங்க. பதினொன்றுக்கு எடுத்திருக்காங்க. இதெல்லாம் அவ்வளோவா பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு பதினாறுன்னு போது. கிட்டாங்கெல்லாம் அவங்க பதினெட்டு இருபது.
நான் வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. ஸோ அதனால் லைவே அப்படியே போட்டோம். ஏன்னா ஃபேஸ்புக் லைவ் வந்திருக்கும். இதை மேக்ஸிமம் நம்ம வந்து யூடியூப்பில் தான் போடுவோம். சரி ஓகே, ரெண்டுத்துலேயும் வந்து பொங்கல் சந்தர்ப்பநாள் போட்டோம். ரெண்டுத்துலேயும் லைவ் போயிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து யூடியூப்லேயும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். இதே லைவ் தான் ரெண்டுத்துலேயும் சேம் டைம் போகும். எல்லாம் வந்து மூணும் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ ஆச்சுண்ணா மூணும்?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி பன்னெண்டு ஸோ முப்பத்தி மூணாயிரம் மூணுமே. எவ்வளோதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து எல்லாம் ரேட் அதிகமாக அந்த வாரம் எப்படிங்கண்ணா? ஆ சரி சரி, எல்லாமே விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே தான் போகுதுங்க. ஸோ எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட தான் கேட்டு இருக்கோம். அதனால் ஓரளவுக்கு கரெக்டான ரேட்டு தெரியும். இதே மாதிரி அடுத்த வாரம் வந்து விற்கலாம்னு கேட்டிங்களா, அந்த அடுத்த வாரமெல்லாம் இந்த மாதிரி விற்காது. சும்மா தலைமையில தூக்கி வச்சு கொண்டு போகிறாரு. பிடிச்சி வர முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். நான் ஒரு கோவிலுக்கு போகிற இட்டு வர்ற மாதிரி இருக்குது அந்த கூட்டம்.
ஐம்பதாயிரம் பிளேடு போட்டாங்களா?
வணக்கம் வணக்கம். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் ஒன்று சொல்ல விரும்பிடுறேன். ஃபுல்லாக வந்து திருட்டு நடக்கும். டூ வீலரு, உங்களோட பணம், ஸோ எல்லாமே வந்து நிறைய திருட்டு நடக்கும். அதை நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. இந்த ஒரு வாரம் மட்டும் கிடையாது, நிறைய டைம் நடந்திருக்கு வண்டியெல்லாம் திருட்டு. பணமும் நிறைய டைம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. தே ஸோ அதனால் வந்து சந்தைக்கு வரீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கூட்டம் அதிகம், அதனால் வந்து நிறைய திருடு போகுது. வண்டிங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக வந்து விட்டுவாங்க. எங்கேயா ஸ்டாண்டு இருந்தால் ஸ்டாண்டில் கூட போட்டு வந்துடுங்க. உள்ளே வந்து சந்தைக்குள்ளே வந்து ஸ்டாண்டு கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளியவே போட்டு வந்துடுங்க. எங்கேயாச்சும் பத்து ரூபாய் இருபது ரூபா பார்த்தீங்கன்னா வண்டி போயிடுது.
எங்க போனோம் பெரியரா? எங்க போனோம்?
எவ்வளோ ஆச்சா ரெண்டும்?
அது இருபத்தி ஐந்து ரூபாய்.
இருபத்தி அஞ்சு ஜோடி இருபத்தி அஞ்சுக்கு வந்து எடுத்திருக்காங்க. எல்லாம் பன்னெண்டரை ரேஞ்சில் எல்லாம் கிடா அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் ரெண்டு கிடா எடுத்திருக்காரு.
ஐயோ எங்கேயா போறா?
நம்ம உள்ளே போனால் வெளியே வர முடியாது. ஸோ அதனால் வெளியவே நின்றுட்டோம்.
இப்படி வண்டி இப்படி போறோம். மூணுமா?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு ஒவ்வொன்றும் பதினொன்று ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆடுமே எல்லாமே பத்துக்கு மேலே தான் போயிட்டு இருக்குங்க. இதே நான் போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் கேட்கும் போது எட்டாயிரம் ஒம்பதாயிரம் ஸோ அந்த ரேஞ்சுக்கு போச்சுங்க. அது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் அடுத்த வாரம் மறுபடியும் அதே பழைய வேலைக்கு போயிடும். அடுத்த வாரமாக ரேட்டு போகும். ஸோ அடுத்த வாரமாக ஏன்னா வந்து அன்றைக்கி தான் ஒரு சில ஊரில் பொங்கலும் கறி. ஸோ அடுத்த வாரம் விலை போகும், அதுக்கு அந்தாட்ட வாரம் தான் குறையும்.
என்ன பேசுறீங்க? வாயாண்ணா வராங்க, வருது வா. வண்டி தான் நம்ம ஊருக்கு
ஐ
ராரா போதா மட்லே.
ஓ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, எங்கேயோ போக முடிய மாட்டேது. கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியல, நமக்கு வந்து எதுவுமே வந்து காட்டல. ஸோ இங்கேருந்து அந்த லாஸ்ட் அங்கே ஒரு புளிய மரம் தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் கூட்டம். அது சின்ன ஆடு எடுத்திருக்காங்க, கிடா தான். எவ்வளோ ஆச்சுன்னா
ஏழாயிரம்.
ஏழு. ஸோ ஏழாயிரம் கிடா தான்.
டோக்கன் கொடுத்தாங்க கையில. ஆ ரெண்டு ஆடா அறுபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்றேன். இன்னும் ஆடு வருதா உங்களுக்கு? ஆடு வருதா? இல்லை, அங்கே ஒரு ஆடு ஏற்றிட்டு
சந்தை வந்து எப்படியும் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்குமே வந்து இருக்கும் ஆட்டு சந்தை. எப்பயுமே ரெகுலராக பத்தரை பதினோரு பத்தரை வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி வரையாச்சும் இருக்கும், பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கூட இருக்கும். எவ்வளோ ஆச்சு ப்ரோ? எவ்வளோ ஆச்சு?
இதா பத்தாயிரத்தி ஐநூறுண்ணா.
பத்தாயிரத்தி ஐநூறு.
ஓகே சிக்கேத் மாரியம்மன் தரப்புக்கா.
சரி ஓகே, அவ்வளோதான். நாமளாம் கிளம்ப போகிறோம். நான் விலை கேட்டு இருந்தால் அப்படியே கேட்டு தான் இருக்கலாம். எல்லா விலை தான் விலைன்ற பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்துருப்போம். ஸோ அதுதான் விலை. எல்லாம் வந்து பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம். ஸோ அந்த வரைக்கும் வந்து போதுங்க. எதுவுமே வந்து பத்தாயிரத்துக்கு உள்ளே கிடையாது ஆடுங்க, அந்த அளவுக்கு போதுங்க ரேட்டுங்க. சந்தைக்குள்ளே போனால் வெளியே வர முடியாது, வீடியோஸும் எடுக்க முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ கூட்டம். அதனால தான் இங்கே நின்று கேட்டோம் விலையெல்லாம். இப்போ அப்படியே கிளம்ப போகிறோம். ஸோ ஓகே, பார்ப்போம்.
மூணு பேர் ஏத்துட்டு வந்தா மூணு பேரும் கண்டுபிடிக்கலாம்.